ம், சாப்பிடுங்க. ஆ சரி. ஓ, சாப்பிடுங்க. ம் ம் சரிம்மா. ஓகே. ஆ ஆ ஆ அப்புறம் என்னாச்சு? அப்புறம் என்னம்மாச்சு? ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ ஆஹா பத்தியா? ஆ ஓ ஆ ஆ ஆஹா, ஆ ஆ இந்த வீடியோ வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் சொல்லிட்டே. ஆ ஆ ஆ பத்தியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா. பேசுறதுக்கு வந்திருக்கீங்களா? சரி, நீங்கள் பேசுங்க, நான் கேட்டுகிட்டே இருக்கேன். சரியா? பேசுங்க. அப்புறம் என்னாச்சு சொல்லுங்க. ம் ம் ஆ ஆ ஆ ஆ பாடலாமா? பாட்டு பாடவா, பார்த்து பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பாவையாலை போல வந்த காதல் அல்லவா. நீங்க பாடுங்க. பாடுங்கம்மா, கியூட்டம்மா, பாடுங்க. வா. ஆ அப்புறம் என்னாச்சு? ம் ம் ஆ பாத்தியா? ஓஹோ, அப்புறம் என்னாச்சு? ஆ பச்சி இல்லையா? ஆ எல்லார்ட்டையும் பேசணுமா? ஆ எல்லாருக்கும். ஆமாம், உங்களை பார்த்த உடனே எல்லாருக்கும் கஷ்டங்கள்லாம் பறந்து போயிடணுமா. நீங்கள் பறந்து போகும்போது எல்லா கஷ்டமும் பறந்து போயிடும். ஆமாம் ஆமாம், எல்லாரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக எல்லாரும் நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு உங்கள் ஆசீர்வாதம் எப்பவும் பண்ணுங்கம்மா. ஆமாம்மா ஆமாம்மா. சரிங்களா? உங்கள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் எப்பவுமே வேணும். ஆசீர்வாதம் பண்ணுறீங்களா எல்லாருக்கும்? ஆ ஆ அப்படிங்களா? தேங்க்யூம்மா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நீங்களும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, சரிங்களா? ஆ ஆ ஆ சரி, வரீங்களா?